மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். இன்னொரு விசை கூட நம்ம வாசிக்க போகிறோம். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். இந்த இடத்துல ஆவியானவர் ரொம்ப அழகாய் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் வந்து சீடர்களை ஊழியத்திற்காக அனுப்பும் போது அவர்களிடத்துல இரண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். எப்படி சொல்லி அனுப்புறார்னா, ஒரு பக்கத்துல நீங்கள் புறாவை போல கபடற்றவர்கள், இன்னொரு பக்கத்துல பாம்புகளை போல வினா உள்ளவர்கள். அப்போ பொதுவாக வந்து நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஆண்டவர் இது ஒண்ணு மட்டும்தான் சொல்லி இருக்கணும், புறாக்களை போல கபடற்றவர்களா இருந்திருங்கப்பா அப்படின்னு ஆண்டவர் புறாவை ஒப்பிட்டு சொல்லணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா ஆண்டவர் வந்து அதை மட்டும் சொல்லாம ரெண்டையுமே சொல்றாரு. புறாக்களை போல கபடற்றவர்களா இருந்தாலும் பாம்புகளை போல உங்களுக்கு வினா தேவை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பறக்கிற ஜீவராசிகளிலேயே இந்த புறா வந்து மிகவும் ஒரு ரொம்ப அழகான சாது. அதுவும் வந்து இந்த புறாக்குள்ள மட்டும்தான் பிச்சு, கசப்பே இல்லாத ஒன்று இந்த புறா. ஆனா பாம்பை குறித்து உங்களுக்கு தெரியும், ஊர்ற ஜீவராசிகளிலேயே ரொம்ப கொடுமையானது, விஷம் நிறைந்தது, இன்னும் சத்துரு பயன்படுத்தின ஒன்று என்று சொன்னா இந்த பாம்பு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பக்கத்துல நீங்க வந்து அப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல நீங்க எப்படி இருக்கணுமாமா, நீங்க ஞானமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த உபவாச ஜெபத்துல இருக்கிற தேவனுடைய பிள்ளையே நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வெறும் பேதையாகவே இருந்துடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பேதையாகவே இருந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க ஒண்ணுமே பண்றதில்லை. அதற்காக அவங்க வந்து அப்புறம் யாராவது ஒரு நபர் அவங்கள ஏமாத்தின உடனே, ஐயோ என்னை இப்படி ஏமாத்திட்டாங்க, என்னை இப்படி ஏமாத்திட்டாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர, அந்த பேதைத்தனத்திலிருந்து அவங்க வெளியே வரணும்னு அவங்க நினைக்கிறதே இல்லை. ஆனா ஒண்ணு, நீங்க கண்டிப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகள் பேதைத்தனங்களில் இருந்து நீங்க வெளியே வரணும். நீங்க பேதைகளா இருந்துடக்கூடாது, நீங்க ஞானமா இருக்கணும். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க ஞானமா இல்லை அப்படின்னா இந்த உலகம் உங்களை ஒரு நாள் ஏமாத்தாது, ரெண்டு நாள் ஏமாத்தாது, நீங்க சாகிற வரைக்கும் உங்களை ஏமாத்துகிறது தான் இந்த உலகம். தேவன் பயன்படுத்துற ஒவ்வொரு பாத்திரங்களையும் நீங்க வேதத்துல வாசிப்பீங்கன்னா, ஒரு பக்கத்துல அவங்க ரொம்ப கபடற்றவர்களா இருக்கலாங்க, ஒரு பக்கத்துல ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்களா இருக்காங்க, ஒரு பக்கத்துல ரொம்ப அழகா ஜெபிக்கிறவர்களா இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல அவங்க தப்பு பண்ணல, அவங்க பாவம் பண்ணல, இன்னொருத்தர் அவங்க வஞ்சிக்கல, இன்னொருத்தர் அவங்க ஏமாத்தல. ஆனா தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்துல அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. அவங்க தான் ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்களே, நீங்க யாரையும் ஏமாத்த கூடாது, நீங்க யாரையும் வஞ்சிக்க கூடாது. ஆனா ஒரு யார்ட்டையும் நீங்க சண்டைக்கு போக கூடாது. ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தையும் நீங்க பறி கொடுத்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வித்து போட்டுட்டு இல்லைன்னா இழந்துட்டு வந்து நிக்கவே கூடாது. அதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்ணும் கருத்துமா இருக்கணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். நான் ஒரு காரியத்தை என்னுடைய சாட்சி உங்களோடு சொல்ல போறேன். இந்த கடந்த நாட்கள்ல உங்களுக்கு சொன்னேன், என்னுடைய ஆராதனையிலே அந்த இடத்த மாத்தணுன்ற இப்போ ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அந்த இடத்துல இருந்து இப்போ மாத்த போறோம். அந்த இடத்த மாத்தும் போது அடுத்த இடம் வந்து இப்ப சர்ச்சு கட்டுறதுக்காக நம்ம வாடகைக்காக ஒரு இடத்த எடுத்துட்டோம். அதான் நான் அன்றைக்கு சொன்னேனே, இதுல இருந்ததை விட ஒரு பெரிய இடத்த ஆண்டவர் கொடுத்துட்டாரு. இப்போ அந்த இடத்துல வந்து சர்ச்சு கட்டணும். சர்ச்சு கட்டுறதற்கு பணம் தேவைப்படுது. இது எனக்கு ஒரு யோசனை வருது. இப்ப இந்த வீடை விற்கிறாங்க. இந்த வீடை விற்கும் போது அவர்களுடைய எக்ஸ்ட்ரீம் ரேட் என்ன, அவங்க இந்த வீட்டுக்காக எவ்வளவு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அம்மா அப்பாட்ட கேட்டேன். அவங்க உடனே சொன்னாங்க, எங்களுக்கு வந்து ஒரு 42 லட்சம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு அது ஒரு நல்ல ரேட்டு. அன்னைக்கு அது நல்ல ரேட்டு தான். கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு முன்பாக அது ஒரு நல்ல ரேட்டு தான். நல்ல ரேட்டு 42 லட்சம் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நான் அவங்கள்ட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த 42 லட்சத்திற்கு மேல ஒரு ரூபா வந்தா கூட அதை வந்து அடுத்த சர்ச்சு கட்டுறதுக்காக உங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறேன்.
அது எந்த விதத்துல இதுன்னு எனக்கு தெரியல, ஆனா அவங்கள்ட்ட கேட்கிறேன். அவங்க உடனே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எஸ்டிமேட் ரேட்டே 42 லட்சம் ரூபாய், 42 லட்சம் ரூபாய்க்கு போறதே பெரிய விஷயம், அதுக்கு மேல வந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க கடவுளுக்கு கொடுக்கறத பற்றி எங்களுக்கு தப்பே இல்லை அப்படின்னாங்க. நான் உடனே ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நீங்க தான் செய்யணும், எப்படியோ இந்த இடம் வந்து அதிகமான ஒரு விலைக்கு போச்சுன்னா உங்க ஆலயத்தை கட்டுறதற்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குமே ஆண்டவரேன்னு நான் ஜெபம் பண்றேன். அப்போ ஒருத்தர் வந்தாரு, வந்து பார்த்து என்கிட்ட தான் பேசினார். ஏன்னா நான் தான் அந்த வீட்டில் குடியிருக்கிறேன். ரெண்டாவது இவங்க வந்து என்னை வளர்த்துனவர்களா இருக்கிறதுனால என்னுடைய கேராப்ல வந்து அதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுனால என்கிட்ட வந்து அவர் பேசுறாரு. இந்த மாதிரி இந்த இடத்த கொடுக்குறாங்களாமாமே பாஸ்டர், இந்த மாதிரி என்ன ரேட் சொல்றாங்க, என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவர்கிட்ட நான் உடனே சொல்றேன், பிரதர் 45 lakhs நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் பிரதர், இந்த லேண்டை வந்து கொடுத்துடலாம் பிரதர் அப்படின்னு சொல்றேன். நான் கண்டிப்பா அப்பா அம்மாட்ட நான் பேசுறேன், அவங்க வந்து அதுக்கு ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட பேசுறேன். பேசின உடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில, இன்னைக்கு நைட்டு பேசுறோம், அடுத்த நாள் காலையில ஒரு பேங்க் நடத்துற, அதை வட்டிக்கு விடுற ஒரு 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 டீம், அவங்கள வந்து அவர் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி காமிக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி அம்மா அப்பா கேட்டேன், காமிச்சிட சொல்லிருங்க அப்படின்னாங்க. உடனே நான் காமிக்கிறேன். அடுத்த நாளே அவங்களுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அவங்க உடனே ஒரு பதில் கூட பார்கிங் பண்ணாம, இல்லை எங்களுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுங்க, எப்பவுமே ஒரு பொருளை வாங்க வர்றவங்க வந்து நம்ம சொன்ன ரேட்டையே வந்து கண்டிப்பா வந்து அவங்க நிக்க மாட்டாங்க, அவங்க ஏதாவது 1 லட்சமாவது கம்மியா தான் கேட்பாங்க. ஆனா இவங்க ஒண்ணுமே சொல்லலை, எப்ப கரையம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேளுங்க அப்படின்னாங்க. எப்ப கரையம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா, இந்த மாதிரி இந்த இடத்த நம்ம கொடுக்கறது ஓகே தான், ஆனா ஒரே ஒரு மைனஸ் இருக்கு அந்த இடத்துல. என்னன்னா அந்த இடத்தினுடைய பத்திரத்தை நம்ம தொலைச்சிட்டோம். ஆனா அந்த ஒரிஜினல் பத்திரத்தை தொலைச்சதுக்கு பிறகு பேப்பர்ல எல்லாம் ஆடு கொடுத்து நம்ம அந்த கட்டிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம பேர்ல தான் நம்ம வந்து ஈபி கட்டுறோம், நம்ம பேர்ல தான் வந்து தண்ணி பில் எல்லாமே இருக்குது. ஆனாலும் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ச்சே, அடுத்த சர்ச்சு கட்டுறதுக்கு எப்படியோ ஆண்டவர் வந்து நம்மளை திறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சா திடீர்னு இவங்க அப்படி சொல்றாங்களேன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஜெபம், ஆண்டவரே எப்படியோ விட்டு போகாம இருந்தா போதும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்றோம். அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க கரெக்டா வக்கீல் நோட்டரி கொடுத்து அந்த இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்கல்ல, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்க வந்து முழு செட்டில்மெண்ட்டையும் கொடுத்து அந்த இடத்த அப்படியே அவங்க பேருக்கு அவங்க கரையம் பண்ணாங்க. அம்மா அப்பா வாக்கு கொடுத்தது போலவே நாங்க உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோம், எங்களுக்கு 42 இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் ரேட்டு நாங்க கேட்டோம், அதை கடவுள் எங்களுக்கு கொடுத்துட்டாரு, இதா மிச்சத்தை நாங்க வாக்கு கொடுத்ததை கண்டிப்பா வாக்கு மாற மாட்டோம்னு அந்த பணத்தை ஊழியத்திற்காக கொடுத்தாங்க. அந்த பணத்தை கொண்டு நிறைய திங்ஸை வாங்கி அடுத்த ஆலயத்தை கட்டுறதற்கு ஆரம்பிக்கிறதற்கு ஆண்டவரே யாரிடத்துலையும் கையேந்தாம கர்த்தரே கிருபையாய் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். ஏற்ற நேரத்துல, சரியான நேரத்துல நான் நம்புறேன் ஆண்டவரே அப்படி ஒரு ஞானத்தை எனக்கு கொடுத்தாருன்னு தான் நான் இன்னைக்கு நம்புறேன். அது சிலருடைய பார்வைக்கு தப்பா கூட தெரியலாம், ஆனா உண்மையிலே சொல்றேன், அந்த பணம் மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த ஆலயத்தை அவ்வளோ அழகா எங்களால எப்படி கட்ட முடியும்? ஒருவேளை ஆண்டவர் வேற வழியை திறந்திருப்பாரு, ஆனா இது எனக்கு மிகவும் லெகுவான வழியா இருந்தது. வேதம் நமக்கு ரொம்ப அழகா இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ஏற்ற நேரத்துல சரியான நேரத்துல சரியான செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறதற்கு ஆண்டவர் கல்விமானின் நாவை கர்த்தர் தரணுமாம். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று இதுதான், அந்த கரெக்ட் டைம்ல கரெக்ட் வேர்டு. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வேதம் சொல்லும் போது ரொம்ப அழகா அதை தான் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்திற்காக போய் நிற்கிறான். ஆனா அந்த பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அந்த களியாட்டுகளை எல்லாம் விரும்புகிற ஜனங்கள். அப்போ அந்த ஜனங்கள் மத்தியில போய் நிற்கும் போது இவங்களுக்கு எப்படி பிரசங்கம் பண்றது, இவங்களுக்கு எப்படி ஏசப்பாவை சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க மார்ஸ் மேடைன்னு ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில பார்த்தா அறியப்படாத தேவனுக்குன்னு எழுதப்பட்டிருக்கிறது. உடனே அடுத்த நிமிஷத்திலேயே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த அவங்க மார்ஸ் மேடையில எழுதப்பட்ட அந்த லிஸ்டை வச்சு பிரசங்கத்தை ரெடி பண்ணிட்டாரு. அறியப்படாத தேவன் யார் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்ல செய்தியை கொடுத்து அத்தனை ஜனங்களுடைய இருதயத்தையும் கர்த்தர் பக்கமாய் திருப்புவதற்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்தாரு. இன்றைக்கு இந்த ஜெபத்துல, உபவாச ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே கேளுங்க, நீங்க எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டீங்க, எத்தனை வாய்ப்புகளை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. நிறைய பேரு சிலதெல்லாம் ரொம்ப குற்றம் குற்றமா நினைச்சு என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய ஆசீர்வாதத்தையே இழந்துட்டு நிக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க எவ்வளவு தூரம் நீங்க கீழே போயிட்டே இருக்கிறீங்களோ இந்த உலகம் அவ்வளவு தூரம் உங்களை மிதிச்சுட்டே இருக்கும். நான் வந்து கண்ட ஒரு சம்பவம் என் மனசை விட்டு மாறவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணி இருக்கும். 9:30 மணிக்கு எனக்கு ஒரு சீடியினுடைய ஒரு பவுச் ஒன்று தேவைப்பட்டுச்சு. அப்போ கோயம்புத்தூர்லேயே ரொம்ப காஸ்ட்லியான நிறைய பொருட்கள் இருக்கிற ஒரு கடை. அந்த கடைக்கு 9:30 மணிக்கு இருக்குமா இல்லையா அப்படின்ற சந்தேகத்தில் வேக வேகமாக வண்டி எடுத்துகிட்டு போனேன். அப்போது நான் அந்த கடைக்கு முன்னாடி போகும்போது அந்த ஓனர், அந்த கடையினுடைய ஓனர் கடைசி பூட்டை பூட்டிட்டு அவர் அப்படியே வராரு வெளியே. அவர் நான் வேகமாக வரதை பார்த்துட்டு, என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் ஒரு சிடி பவுச் ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னேன். நல்லா கவனிங்க, அந்த கடையில் ஒரு நாளுடைய டேர்ன் ஓவரே பல லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர். 1 month 1 crores எல்லாம் அவங்க டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க. அவ்வளவு பெரிய கடை அந்த கடை. ஆனால் அந்த ஓனரு தன்னிடத்துல இருக்கிற அசிஸ்டண்ட்டை பார்த்து எல்லா பூட்டையும் நிறைய பூட்டு போட்டு அந்த கடையை பூட்டினாங்க, எல்லா செக்ஷன்ஸையும். ஆனால் அவ்வளவு தூரம் அந்த கடையை பூட்டுன அந்த மனுஷன் அகைன் திரும்ப திறந்து எல்லா பூட்டுகளையும் திரும்ப திறந்து 5 ரூபா, நான் வாங்க போன பொருள் வெறும் 5 ருபீஸ், 5 ரூபா. அந்த 5 ரூபா சீடி பவுச்சை எடுத்து என் கையில கொடுத்து அந்த 5 ரூபா தூக்கி கல்லாப்பட்டியில போட்டு திரும்ப மொத்த பூட்டையும் பூட்டிட்டு வீட்டுக்கு போனார். எனக்கு இதை பார்த்த உடனே நான் அரண்டுட்டேன். ஒரு அந்த உலகத்துல இருக்கிற மனுஷன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒன்று என்னன்னா, டேய் பாரா, ஒரு உலக வேலை செய்யற ஒரு மனுஷன்டா, நீ எவ்வளவு கவனமா இருக்கணும், நீ இதை செய்வியா, உன்னால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் எழும்பிருச்சு. நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து, எஸ் லார்ட், எஸ் லார்ட், அழிந்து போகிற இந்த உலக பொருட்களுக்கு இந்த மனுஷன் இவ்வளவு உண்மை உள்ளவரா இருப்பார்னா, அழியாத உங்க ஊழியத்துக்கு இதை விட நான் உண்மையா இருப்பேன் ஆண்டவரேன்னு அன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டே வந்தேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைய, உங்க வாழ்க்கையை விட்டா போயிரும், சம்பாதிக்க மறைஞ்சிட்டீங்கன்னா போயிரும், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா இன்னொருத்தர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. காலமும் நேரமும் ஒரு நாளும் உங்களுக்காக காத்திருக்கவே காத்திருக்காது பிரதர், காத்திருக்காது. வாலிப தம்பி தங்கச்சி, உனக்காக நேரமும் காலமும் மனுஷனும் ஒரு நாளும் காத்திருக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க சைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஞானமே இல்லாம, யோசிக்காம, பிளான் பண்ணாம, திட்டம் போடாம உங்களையே தாழ்வா நினைச்சிட்டு நீங்க உட்காந்துட்டீங்கன்னா, அதான் நீங்க நிறைய பேர் புறாக்களை போல கபடற்றவர்களா இருக்கிறது உண்மைதான். ஆனா சில விஷயத்துல ரொம்ப ஷார்ப்பா தான் இருந்தாகணும்.
ஷார்ப்பா தான் இருந்தாகணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. இது ஒரு தவறான காரியத்திற்காக உங்களை ஷார்ப்பா இருக்கிறதுக்கு நான் சொல்லல, இன்னொருத்தரை ஏமாத்துறதுக்கு ஷார்ப்பா இருக்கிறதுக்கு சொல்லல. நான் சொல்றேன், இன்னொருத்தரை ஏமாத்த வேண்டாம், ஆனா உங்களுக்கு கொடுக்கறத நீங்க இழந்துடாதீங்கன்னு தான் உங்கள்கிட்ட நான் கெஞ்சுறேன். இன்னைக்கு இருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைகளை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்குங்க. நீங்க கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குது. எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்களுடைய ஜெப குறிப்பை சொல்லும் போது அவ்வளோ வருத்தமா இருக்குது. ச்சே, எப்படிப்பட்ட ஆள், எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தவங்க இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இப்படி இருக்கிறத நினைச்சா கஷ்டமா இருக்காதா? ஏன் அப்படின்னா மொத்தமும் அவங்களுக்கு டேலண்ட் இல்லாம எல்லாம் இல்லை, அவங்களுடைய அறிவீனம், ஷார்ப்பா இல்லாம, ஞானமா இல்லாம, ஏதோ எல்லாரையும் நம்பி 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 ஏமாந்து விட்டவங்க தாங்க அதிகம். ஏமாந்து விட்டவங்க தாங்க அதிகம். இந்த ஜெபத்துல கூட யாரோ ஒருத்தர் இருப்பீங்க பாருங்க, இன்னைக்கு அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, அவங்க எல்லாம் ஜாலியா இருக்காங்க. ஆனா கஷ்டப்படுறது யார் தெரியுமா? நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. என் கண்ணால பார்த்த அந்த காரியத்தை என்னால ஜீரணிக்கவே முடியல. ஒரு அம்மா ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறாங்க. இவங்க அந்த கடன் இவங்கள்ட்ட பணம் இல்லாதனால இன்னொருத்தரிடத்துல ஜாமீன் வாங்கி அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. ஒரு மாசத்துல திரும்ப தர்றேன்னு சொன்னவங்க திரும்ப கொடுக்கவே இல்லைங்க, திரும்ப கொடுக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரிடத்துலையும் அவங்க கேட்டு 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 சலிச்சு போய் இவங்க ரெண்டு பேரும் சிக்காயி ஒல்லியாகி வியாதி வந்து ரெண்டு பேரும் மெலிஞ்சே போயிட்டாங்க. ஆனா அந்த பணத்தை வாங்கின நபரு ஜில்லுன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு கார்ல வந்து இறங்குறாங்க. எப்படிங்க இருக்கும்? எப்படிங்க இருக்கும் சொல்லுங்க? கஷ்டமா இருக்காது? கஷ்டமா இருக்காது? இவ்வளவு பேதைகளாய் ஏன் ஆண்டவருடைய பிள்ளைங்க இருக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். ஆண்டவர் அப்படி சொன்னாரா? உன்னை மிதிக்க மிதிக்க அப்படிதான் இருன்னு ஆண்டவர் சொன்னாரா? இல்லையே. அப்படிப்பட்ட ஒருவேளை குணத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேளுங்க, ஞானத்தை கேளுங்க. இல்லைன்னா இந்த உலகத்துல நீங்க வெற்றியா ஆண்டவர் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாரு. புறாக்களை போல கபடற்றவர்களா இருந்தாலும் பாம்புகளை போல வினா உள்ளவர்களா இருங்கப்பா, வினா உள்ளவர்களா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஒரு நாள் என்னுடைய வாகனத்தை எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்கிறேன். அப்போ பின்னாடி வந்த ஒருத்தர் வந்து பயங்கரமா ஹாரன் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஹாரன் பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு உடனே வந்து என்னடா ஏதாவது அவசரமா இருக்கும் போல ஒருவேளை, அதனால தான் இவர் ஹாரன் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு என் வண்டியை ஓரம் கட்டிட்டேன். ஓரம் கட்டி சரி நீங்க போயிருங்க போயிருங்கன்னு சொல்லிட்டு நான் கை காமிக்கிறேன். அவர் போயிட்டாருங்க. ஒரே ஒரு மனுஷனுக்கு வழி விட்ட ஒரு காரணத்திற்காக கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேல அந்த இடத்துல நான் நின்னுட்டேன். இவர் ஒருத்தர் போயிட்டாரா, அவரை தொட்டுட்டே இன்னொருத்தர், அவரை தொட்டுட்டே இன்னொருத்தர், கடைசியில என்ன ஓரம் கட்டிட்டாங்க, அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கும் நிறைய பேருடைய வாழ்க்கையில இதான் நடக்குது. ஹெல்ப் பண்ண போய் ஞானம் இல்லாம செய்ய போய் இன்னைக்கு இவங்களை ஓரம் கட்டிட்டாங்க, அவங்க நல்லா போயிட்டாங்க, அவங்க முன்னேறி போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கேளுங்க. எதுக்காகனா இந்த ஷார்ப்னஸ்க்காக கேளுங்க. நான் தேவனுடைய ஊழியக்காரன், கர்த்தருடைய பிள்ளையே. நான் எங்களுடைய மனசு வந்து ஊழியக்காரனுடைய மனசு அப்படி இருக்கலாம், சாதுவா, சரி okay right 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 right. ஆனா உலகத்துல வாழ்ற நீங்க, சைன் பண்ண வேண்டிய நீங்க, நிறைய பேரை சந்திக்க போற நீங்க, தயவு செய்து ஷார்ப்பா இருங்க. ஊழியக்காரன் கூட ஷார்ப்பா தாங்க இருக்கணும். ரொம்ப ஷார்ப்பா கர்த்தருடைய கிருபையை கேட்டு தாங்க இருக்கணும். இல்லைன்னா ஊழியக்காரங்களை கூட ஏமாத்திரும். அந்த கிருபையை ஆண்டவர் தாங்க தரணும், வேற யாரும் தர முடியாது. ஸோ இன்றைக்கு இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, ஒருவேளை இந்த இடத்துல என்னுடைய சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறவங்க அப்படியே கையை மேல உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட இரக்கத்தை செய்யுங்க, அப்படிப்பட்ட ஞானத்தை தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அதான் உலகத்தார் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வாய்ப்பு எப்போது ஒரு டைம் தான் கதவு தட்டும், வாய்ப்பு எப்போது ஒரு டைம் தான் ஆண்டவர் ஓப்பன் பண்ணுவாரு. டக்குன்னு அதை கரெக்டா புடிச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. ஒவ்வொன்றுலையும் ஞானமா இருக்கணும். உலகத்தான் எவ்வளவு ஞானமா இருக்காங்க, அதனாலதான் அவங்க கையில இன்னைக்கு பணம் இருக்குது. அதனாலதான் அவங்க யார் முன்னாடியும் வெட்கப்பட்டு நிக்காம அவங்க செலவு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அந்த ஐடியா அந்த ஞானம் எல்லாம் நம்முடைய பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அதை ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கிறாங்க, நம்ம இல்லையே அப்படி. ஏன் ஆண்டவர் ஏமாற சொன்னாரா? ஆண்டவர் ஞானம் இல்லாம இருக்க சொன்னாரா? ஆண்டவர் இன்னொருத்தர்ட்ட நீ வந்து இல்லாததை இன்னொருத்தர்ட்ட வாங்கி கொடுன்னு ஆண்டவர் சொன்னாரா? இல்ல நீ வந்து பரிதாபம் காண்பி இவனிடத்துல இந்த மனுஷனுக்கெல்லாம் இப்படி பரிதாபம் படுன்னு ஆண்டவர் சொன்னாரா? கர்த்தரை விட பரிதாபம் எல்லாம் உங்களுக்கு வேண்டியது இல்லைங்க. கர்த்தரை விட பரிதாபம் ஒரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைக்கு தேவையே இல்லை. அது உங்களுக்கு நஷ்டமா. கண்களை மூடுங்க ஒரு நிமிஷம். நீங்க ஜெபிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் இந்த காரியத்திற்காக. அப்பாட்ட கேளுங்க ஒரு நிமிஷம், அப்பா எனக்கு அந்த ஷார்ப்னஸ் வேணும்னு கேளு.
என்ன அப்படி ஷார்ப்பா வைங்கப்பான்னு கேளுங்க ஆண்டவரிடத்துல. ஷார்ப்பா வைங்கப்பா, ஷார்ப்பா வைங்கப்பா. ஆமென். ஹalleluya. கைகளை உயர்த்தி ஒரு ஹalleluya சொல்லுவோம்.